கோவில்பட்டி அருகே ஒரு சின்ன கிராமம். அங்கு ஒரு ஏழை குரங்கு இருந்துச்சு. பேரு கருப்பு. கோவிலில் பிரசாதம் திருடி தெருவில் குப்பை தொட்டியில் பழைய தோசை திங்கிறது தான் வேலை. யார் பார்த்தாலும் போடா அழுக்கு குரங்குன்னு துரத்துவாங்க. ஒரு நாள் கோவில் திருவிழா. பெரிய தொழிலதிபர் ராஜேஸ்வரன் வந்திருந்தார். பிரசாதமாக ஆயிரக்கணக்கான வாழைப்பழங்கள் வச்சிருந்தார். கருப்பு மறுபடியும் திருட வந்துச்சு. ஆனால் இம்முறை தப்பிச்சு ஓட முடியலை. கயிற்றால் கட்டி போட்டுட்டாங்க. ராஜேஸ்வரன் வந்து பார்த்தார். கருப்பு பயந்து நடுங்கி கண்ணில் தண்ணீர் வந்துடுச்சு. பாவம் பசியோடு வந்திருக்கும்னு ராஜேஸ்வரன் சொன்னார். கயிற்றை அவிழ்த்து விட்டுட்டு தன் கையால் ஒரு வாழைப்பழம் கொடுத்தார். கருப்பு முதலில் பயந்தது. அதற்கு பிறகு பழத்தை வாங்கி சாப்பிட்டது. வாலையாட்டி ராஜேஸ்வரன் தோளில் ஏறி உட்கார்ந்தது. எல்லோரும் சிரிச்சாங்க. ராஜேஸ்வரன் வீட்டுக்கு மறுநாள் ஒரு பெரிய ட்ரக் வந்தது. அதில் ஏராளமான வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை இருந்தது. கருப்புக்கு தினமும் ஆப்பிள், திராட்சை, வாழைப்பழம் எல்லாம் கொடுத்து வளர்த்தாங்க. பேரையும் லக்கின்னு மாற்றி வச்சாங்க. லக்கி கொஞ்ச நாளில் ரொம்ப அழகாக பளபளன்னு ஆகிடுச்சு. ராஜேஸ்வரன் அதுக்கு தனி அறை, தனி படுக்கை, ஏசி எல்லாம் போட்டு கொடுத்தார். லக்கி ராஜேஸ்வரன் பின்னாடியே அலுவலகம் வரை போகும். ஒரு நாள் ராஜேஸ்வரன் வியாபாரத்தில் பெரிய நஷ்டம். கம்பெனி மூட போகுது. அவர் மனசு உடைஞ்சு அறையில் உட்கார்ந்து அழுதார். லக்கி அவர் மடியில் ஏறி உட்கார்ந்தது. பின்னால் அலமாரியிலிருந்து ஒரு பழைய பையை திறந்து அதில் இருந்த ஒரு சின்ன பெட்டியை எடுத்து ராஜேஸ்வரன் முன்னாடி வச்சது. பெட்டியை திறந்து பார்த்தார். அதில் பளபளன்னு ஒரு பெரிய வைர மோதிரம். ராஜேஸ்வரன் அம்மாவோட நினைவு மோதிரம். பல வருஷமாக தொலைஞ்சி போயிடுச்சுன்னு நினச்சிருந்தார். லக்கி தான் அன்னைக்கு கோவிலில் விளையாடும் போது எடுத்து மறைச்சி வச்சிருந்தது. அந்த மோதிரத்தை சுலபமாக விற்று ராஜேஸ்வரன் கம்பெனியை காப்பாற்றிட்டார். அடுத்த வருஷமே பெரிய லாபம் வந்துருச்சு. ராஜேஸ்வரன் ஊரே தெரிய அறிவிச்சார், என் செல்வம் எல்லாம் இந்த லக்கி தான் கொண்டு வந்தது. லக்கி இப்போ கோவில்பட்டி பக்கத்தில் பெரிய பங்களாவில் தங்க வைர சங்கிலி போட்டுட்டு காரில் ஏறி இறங்கி தினமும் பால், பழம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கோட்டீஸ்வர குரங்கா வாழ்ந்தது. முன்னாடி குப்பையில் பழைய தோசை தின்ன கருப்பு இப்போ லக்கி குரங்குன்னு பேர் வச்சு புகழ் பெற்றது. இந்த கதையோட கருத்து வந்து, கஷ்டப்பட்டு நம்பிக்கை வச்சா ஒரு நாள் நிச்சயம் உயரத்தில் போய் உட்கார்ந்து விடலாம். Like and subscribe. Thanks for வாட்சிங்.